ஹலோ பீப்புள் நம்ம வாழ்க்கையில் நிறைய ஃப்ளைட்ஸ் எடுப்போம் பட் ஒன் இஸ் வெரி வெரி ஸ்பெஷல் ஏன்னா முதல் முறையாக இந்தியன் டூ டீமோட ஒரு சார்ட்டர் ஃப்ளைட்டில் நான் ட்ராவல் பண்ண போகிறேன் அண்ட் அங்கே இருக்கக்கூடிய ஒன் ஹவர்ல அவங்கக்கிட்ட நிறைய கேள்விகள் இது வரைக்கும் கேட்காத கேள்விகளை கேட்டு நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் திஸ் இஸ் பி ஒன் ஃப்ளைட் டு ரிமெம்பர் எனக்கு தெட்ட <laughs>

சுச்சுவேஷன் டைரக்ட் வந்து இப்ப போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் முடிச்சு ஒரு பெருமை வச்சு விட்டுருப்பாங்க ஆனா க்ளீன் பேக்கான்னு கேட்டா இல்ல இன்னும் அது நல்லா உணரும் நல்ல வெப்பியூ உடனும் நல்ல தேட்டர் கிடைக்கணும் அதெல்லாம் மூணாவது வாரம் அட்வர்டைஸ்மென்ட் எப்படி இருக்கணும் இதெல்லாம் யோசிச்சுட்டு இருப்பாங்க எனக்கு அது அடுத்த இது இது இப்போ ரிலீஸ் வரல கொண்டு போயிடலாம் ரிலீஸ்க்கு அப்புறம் இதோட ரியாக்சன் எப்படி இருக்கும் அவு டு வி ப்ரசென்ட் இந்தியன் த்ரீ சம இது reflex. domeat Christmas. wickedness. diferent ferent giveaway oh book, கான்ஸ்டன்ட்டா மைண்ட் வர்க் ஆயிட்டே சார் நான் தடுத்தாலும் ஒரு படிட்டு தான் இருப்போம் அதனால பெட்டர் டு ஜாயின் தி ஃப்ளோ ஐ யூ ஆர் நர்வஸ் இல்ல ரெண்டு வாட்டி தான் கிராஷ் ஆயிருக்கேன் அதனால சார் எப்படி சொல்றீங்க ஒரு 737 டேக் ஆஃப்ல கிராஷ் ஆச்சு அதுல உள்ள இன்னொரு வாட்டி இட் அது

அதை விட சேர்றது பெட்டரா இருக்கும்னு தோணும் ரோடு ஆக்சிடென்ட்ல செத்தவங்க எண்ணிக்கையும் நாட்டுக்காக போர்ல செத்தவங்க எண்ணிக்கையும் பார்த்தோம்னா அது கம்மியா இருக்கும் இதுக்கப்புறம் ரோட கிராஸ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் ஒரு எக்ஸ்ட்ரா செகண்ட் யோசிச்சு எல்லாருமே கிராஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் யூ செட் சார் இப்போ வந்து நம்ம ஒரு டீமோட ப்ரமோட் பண்ணும்பொழுது இட்ஸ் இட்ஸ் அ டாஸ்க் ஏன்னா நம்ம வந்து ஒரு ஒரு ஒன்றரை மாதம் பிளான் பண்ணி பண்ணணும்

டெல்லிக்கு பயணம் அந்த நேஷனல் அவார்டு வாங்குறது அந்த அப்பா பிளேன்ல பயணம் பண்ண மாட்டாரு பயங்கர காந்தி பக்தர் ட்ரெயின்ல தான் போவார் அவர் ட்ரெயின்ல முதல்ல போயிட்டாரு அப்புறம் எங்க அண்ணன் மூத்த அண்ணன் சந்திராதன் இங்க இருந்து பிளேன்ல ஏற்றி விட்டாரு நாக்பூர்ல ஒரு இடத்துல இறங்கி பிளேன் மாறி பிளேன் பேரெல்லாம் தெரியும் மைலன்ட் வேறு தெரியாது அட்ரஸ்ஸு எங்கே மைலேண்ட் ஆனாலும் தெரியாது தேவையில்லாத நிறையா இன்ஃப்ர்மேஷனை வச்சுக்கிட்டு கையில் வந்து ஒரு ஏர் சிக்ஸ் டஸ் பேக் அது என்ன ரெண்டு வாட்டி போக மாட்டோம் மூணு வாட்டி போகட்டும் நான் கிட்டத்தட்ட ஒரு டசன் பேக் வச்சுருந்தேன் ஆஸ் அ மெமோரபிலியா அதை வச்சிருந்தீங்க ரொம்ப நாள் வச்சுருந்தேன் அப்புறம் அடுத்த முறை பிளேன்ல போகும்போதெல்லாம் எல்லாேருக்கும் விநியோகம் பண்ணுறாங்க ஏர் முடிச்ச ஒன்று வரும்

பட் எனக்கு அவருக்கு சின்ன பிளைட் நீங்க இருக்கீங்க உங்க பக்கத்து உக்கார முடியுது இந்த பிளைட்ல வராத பயம் அவர்களுக்கு இருந்துச்சு

கொஞ்சம் உணர்ந்த கொண்டு கொஞ்சம் பின்னாடி போயிட்டாரு எனக்கு வருது கேபிரா நல்ல வேலை அவரு நான் பார்த்தேன் நான் அவரை பார்த்தேன் யாரும் யாருமே கவனிக்கலாரு ஒரு தட்டி தட்டி அப்படி குத்தி கெழு உண்டாரு அது கொஞ்சம் முன்னாடி அந்த தப்பா பண்ணிருந்தாரு தான் ஆஸ்பத்திரி போயிருப்பாங்க நல்லா போயிருப்போம் இன்னொன்னு அந்த அந்த மோபா பவெல்லாம் போடும்போது

அட ஐயோ பாக்க போற ஆபத்தானதான்னே இல்ல இப்போ இது இது வந்து for a lot of us in the industry this is like a dream flight for us yena உங்க கூட இந்த மாதிரி ஜாலியா சிரிச்சிட்டு பேசிட்டு to learn things from you is wonderful உங்களுக்கு ஒரு 1 hour கொடுத்துதான் யாரோட இந்த மாதிரி ஒரு फ्लाइट ஜர்னி என்ஜாய் பண்ணா சுகமே சார் அதாவது எனக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்குது இந்த பக்கம் பாலச்சந்திரன் சார் இந்த பக்கம் கோல் சார் சார் வகாந்தர் நான் ஒரு ஆசட்ட அந்த மாதிரி அதுக்கப்புறம் அவங்க கூட நான் ஒரு சீசன்ல மார்வேஷம் வேஷம் டிராவல் பண்ணுவேன் அந்த மாதிரி ஒரு போட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் என்ன கண்டுபிடிக்கிறாங்களா நான் நடுவில் இருந்தேன் அதை என்ஜாய் பண்ணாம அற்ப சந்தோஷத்துல வேஷத்துல இருந்தேன் இன்னைக்கு ரிக்ரெட் பேசாம அந்த வீக்கிள் எல்லாம் எடுத்துட்டு நான் தான் சார் நீங்க ரெண்டு பேரும் பேசுகிறேன் சொல்லி இருக்கிறேன்

கேரக்டர்ஸ்க்கு நீங்கள் வந்து மக்களுக்கு காமிக்கிறீங்க இல்லையா சேனா வந்து ஆறு டிஃப்ரெண்ட் வித்தியாசமான வேடங்களில் வராரு இது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு இப் அஸ் அ லிட்டில் பிட் அஃப் ஹென்ட் ஏன்னால் இது வந்து ரிலீஸ்க்கு அப்புறம் கூட நம்மளால போட முடியும் எது ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு எனக்கு எந்த வேடம் எனக்கு ரொம்ப பிடித்தமானதாக இருந்துச்சு இல்லை ரொம்ப கஷ்டமானது அப்படிங்குறது யார் பார்த்தாலும் இப்போவும் இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு விளம்பரப்படுத்தப்பட்ட ஒரு விஷயம் மார்வர்ஸை முன்னரையாக போடுவார் பௌரூபி அப்படிங்கிற ஒரு ஒரு பேர் வந்து இருந்தாலும் திடீர்னு இப்படி காட்டை இவர் நான் நடிகரோட ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் ஒருதா அதனுடைய ஓ அப்புறம் பேச்சுட்டு வந்துருவாங்க அது நீங்க தானான்னு கேட்கவே மாட்டாங்க ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு சொல்லலாம் அந்த அளவுக்கு கவனிக்கணும் லீவு அது இருக்கு அது நீங்க ஒரு சின்ன க்ளூ எடுத்தீங்கன்னா டிக்கெட் வாங்க அந்த க்ளோ டிக்கெட் இஸ் યોર கிளப் கேட் டிக்கெட் எம்எம் கேவரி பாஸ்போர்ட் அத காலத்து ஜெனரேஷன் நோபடி நோஸ் பெட்டர் தென் யூ அவங்க போன்லயே வாராங்க இங்க இருந்து அவங்க மேல பாத்து வைக்கிறது அவ்ளோ கஷ்டமா இருக்கு அவங்களோட போனை பாக்கெட் இல்ல எக்ஸ்ட்ரீமண்டா முன்னாடி அந்த பாஸ்ர்ட் அத ஒரு ஒரு எக்ஸ்டெண்டட் ஹேண்ட் மாதிரி arm மாதிரி இருக்கு ஒரு செல்போன் இல்லையா சோ அத வந்து ரெンドர மணி நேரமும் உள்ள வெச்சிட்டு

நாங்க வந்து கட் சொல்லி கொஞ்சம் கெஞ்சி இந்த கான்வெர்சேஷன் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி வாட் இஸ் திஸ் பாண்ட் இத வந்து ஒரு வார்த்தையில இல்லடி ஒரு வரியில எக்ஸ்பிளைன் பண்ணனும் அப்படி எக்ஸ்பிளைன் இல்ல இல்லங்க ஜெனரலா படிப்புல ஆர்வம் இருக்கிற பையனுக்கு வந்து அவங்க ப்ரொஃபசர் பேசுறப்ப அவங்க அத காது கொடுத்து கேட்பாங்க இல்ல அப்படி எல்லா சப்ஜெக்ட்லயும் எல்லா ப்ரொஃபசரும் ஒரே நேரத்துல வந்து எனக்கு வந்து அப்படியே முத்து முத்தா கொட்டிட்டு இருக்காங்க நான் என்ன பண்ணுவேன் சோ ஐ லவ் லிசனிங் டு கமல் சார் அண்ட் ஹி இஸ் ஆல்சோ கிரேட் லிசனர் சோ ஹி எக்ஸ்பெக்ட்ஸ் யூ டு கான்ட்ரிபியூட் சும்மா டைம் டு டு பீ மீ இல்ல பொறாமப்படுறது வாட் லைக் டாக்கிங் அபௌட் மோஸ்ட் அவர் அவர் கிட்ட என்ன என்ன மாதிரி கேள்விகள் நீங்க கேப்பீங்க செட்லியும் இருக்கட்டும் இங்கேயும் இருக்கட்டும் இல்ல யூ ஐ எனக்கு ஒரு டுவெண்ட்டி டூ இயர்ஸ் நான் ஃபர்ஸ்ட் இண்டஸ்ட்ரிக்கு வரப்போ வர்றப்போ ஆலார்பேட்டில ஒருத்தர் இருக்காரு அவருக்கு எல்லாத்த பத்தி எல்லாமே தெரியும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க அப்படி எப்படி இருக்க முடியும் அது நான் நான் எங்க ரெண்டு பேருக்கும் அந்த ரெண்டாவது வாரத்துல பெருசா உடன்பாடு கிடையாது ஆனா ஆலார்பேட்டைல இருந்தவர் ஒரு பேரு செய்யல அது வந்து அவர் வந்துட்டு அவருக்கு எல்லா சப்ஜெக்ட் பத்தியும் பேச வரும் இஸ் வெரி வெல் ரெட் அப்படின்னு சொல்லுவாங்க ரூல்டு புக் ரூல்டு புக் ரூல் ரூல்டு ஆண்டவர்னு வச்சுக்கோங்களேன் சோ அது வந்து அவர் நிறைய படிப்பாரு நான் பார்த்த சினிமால நிறைய பேர் நிறைய படிக்க மாட்டாங்க இப்ப உலகத்துலயே அஞ்சு லட்சம் பேர்ல ஒருத்தர் புக் இன்னும் கம்மியா புக் படிப்பாங்க அவர் நிறைய படிப்பாரு அவரோட ஐ சினிமா பத்தி அது தாண்டி டைம் கிடைச்சா எந்த டாபிக் நீங்க சொன்னாலும் அவர் பேசுவாரு அவருக்கு நான் வந்து ஒரு நல்ல லெஸ்னராவும் ஒரு நல்ல கான்ட்ரிபியூட்ராவும் நான் பேசுவேன் இப்படிதான் இருந்துச்சா இந்தியன் டு செட் கலகலான் இருக்குமா இல்ல பாட்ஸ் ஃபிட் கொஞ்சம் சீரியஸா இருக்கு கலகலன்

பலித்த விட்டது நினைச்சி சங்கர் சார் கிட்ட கேட்டீங்க இதனாலதான் எனக்கு வந்து படத்துல ப்ராஸ்டிக்ஸ் போடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவரே பேச மாட்டாரு அவரு

கண்ண சிமிட் நேரத்தில் நம்ம எங்கேயாவது போய் சே வேற ஊருக்கு போயிட மாட்டோமான்னு ஒரு டெலிபோர்ட்டிங் கனவுலாம் இருக்கு இந்த ஏர்போர்ட்டுக்கு போய் அவன் வந்து ஷூவா கிட்ட சொல்லி இதை வந்து என்னதுன்னுலாம் கேட்டு அந்த மாதிரி பண்ணி பிளைட் ஏறி போய் இறங்குறதுக்குள்ள பெரிய ப்ராசஸ் ஏர்போர்ட்ஸ் பிடிக்காது அதுல சின்ன பிளைட்ஸ் நான் ஹெலிகாப்டர்ல இது வரைக்கும் மாட்டேன் நான் வந்து ஒரு கொள்கையா வச்சிருக்கேன் ஹெலிகாப்டர்ல ஏற மாட்டேன்னு

அது என்ன பிரஸ்டிஜியஸ் எத்தியோப்பியன் ஏர்வேஸ்ல ஒரு ஃபிளைட்டை விட்டுருக்கோம் நாங்க நிஜமாவேங்க அடிசபாபா போயிருப்போம் என்னத்துக்கு சோ அது ஒரு பக்கம் எனக்கு இன்னொரு பிரசிடென்ட் என்னன்னா மீட் பண்ற ஒரு வாய்ப்பு அதுக்காக நாங்க குரூப்பை பிரிச்சோம் லேண்ட் ஆயிட்டோம் எங்க சீட் பெல்ட்ஸ் ஆர் ஸ்டில் ஆன் மலேசியா ஸ்டோரி மட்டும் சொல்லிட்டீங்களா ஒண்ணு இல்ல மலேசிய பிரதமரை சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு இருந்தது அவர் பக்கத்து ஏர்போர்ட்டில் இருக்கார் அது வர ஒன்றா இருந்த குழுவை நான் தான் பிரித்து அதுங்க போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்கிறதுக்கு இவங்க எனக்காக காத்துட்டு இருந்தாங்க ஃப்ளைட்டு நான் வந்து சேர டிலே ஆகிடுச்சு அப்புறம் வந்து அன்னைக்கு காலையில் இருந்து நாங்க பிளான் போட்டுட்டு இருந்தோம் கமல் வந்து இந்த டைம்க்கு நீ இந்த டின்னர் இது சாப்பிட போகிறோம் அப்படின்னு ஒரு பயங்கரமாக லக்ஷ கணக்கில் போக கடைசியில ஏர்போர்ட் கோலம்பூர் ஏர்போர்ட்ல ஒரு மணிக்கு ஒரு காஃபி ஷாப்ல உட்காந்துக்கிட்டு பக்கத்து கடையில ஒரு டிஃபன் வாங்கி அத உட்காந்துட்டு ஒரு மணிக்கு சாப்பிட்டுட்டு இருந்தோம் பட் ட்ரூத் பி டோல் அன்னைக்கு அவரு இருந்ததுனால லைட்டை விட்டோம் இது பண்றோம் திரும்ப பை ரோடு வந்தோம் அவர் முகத்துல ஒரு ஒரு சின்ன அந்த இருக்கட்டும் இருக்கட்டும் மேக் சிரிக்க வைக்கிறதா ஒரு ஒரு செகண்ட் கூட அவர் அதுல இருந்து அதனாலதான் மலேசியா அப்படின்னு அப்படின்னு சொன்னா சொல்லாம எல்லாருமே சிரிக்கிறாங்க நான் வந்து அனுபவம்னு சொன்ன போது இந்த சிக்னஸ் பேக் அந்த மாதிரி ஆயிடக்கூடாதுக்காக தான்

days together having his you know presence and his presence of mind his, his kindness his brilliance so it's yeah it's really ஆனா நம்ம எல்லாருமே படுறத விட்டுட்டு கொஞ்சம் பெருமை படலாங்க 12 எல்லாத்துக்கும் ரெடியா இருக்கணும் மட்டும் தான் திடீர்னு

इधे पोटेटो चिप्स अब उन्होंने डरता है इधे साप्ताहन दे हाइड्रेशन वाला मेरे को अब इन पोटेटो तांग को सुखोडबल सेलेटे इधे सर इधे साइंस कुन्नो करोचे चलना वही टास्क लेटे साइंस लिख बैठी है बहुत आउटडोर डे पर साइंस बैठी है तो साइंस कुन्नो करोचे चलना अब इधे एक जो सिरिकारुष्टो लगे लर स